அனைவருக்கும் வணக்கம். இப்போ வெயில் காலம், வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது. நிறையா பேர்த்துக்கு இந்த வெயில் காலத்தில் உடம்புல வியர்வை வாடை அதிகமாக இருக்கும். இது அவங்கள மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கிறவங்களையும் ரொம்பவே சங்கட்டப்படுத்தும். இந்த வேர்வை வாடை குறைய ஒரு எளிய தீர்வை தெளிவாக சுருக்கமாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. இயற்கையாக நம்ம உடம்புல உற்பத்தி ஆகிற வியர்வை நீருக்கு எந்த வாடையும் கிடையாது. இந்த வேர்வை நீர் நம்ம உடம்புல இருக்கிற நுண் உயிர்களான பாக்டீரியாவோட சேர்ந்து தான் வேர்வை வாடையை ஏற்படுத்தும். சிலருக்கு உடம்பு நல்லா வேர்க்கும், ஆனால் வேர்வை வாடையே இருக்காது. குறிப்பாக ஹார்மோன்கள் நிலையும், சில வகை உணவுப் பொருட்கள் நிலையும், சில நோய்கள் நிலையும், அதுக்கு சாப்பிட்ற மருந்துகளாலையும், முக்கியமாக நல்லா தேய்ச்சி குளிக்காத நிலையும் வேர்வை வாடை வரும். இந்த வேர்வை வாடையோட தன்மையும் வீரியமும் ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். அடுத்ததாக இந்த வேர்வை வாடையை குறைக்கக்கூடிய ஒரு எளிமையான குளியல் பொடியை எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த குளியல் பொடிக்கு தேவையான பொருட்கள்: வெட்டி வேர் 100 கிராம், பூலாங்கிழங்கு 100 கிராம், கோரைக்கிழங்கு 100 கிராம், உலர்ந்த மகிழம் பூ 100 கிராம், உலர்ந்த ரோஜா மொக்கு 100 கிராம், தூய சந்தனத்தூள் 100 கிராம். இந்த பொருட்களை எல்லாம் நல்லா பொடி பண்ணி ஒன்றா கலந்து பத்திரப்படுத்திக்கங்க. இந்த பொடியை தேவையான அளவு எடுத்து வெந்நீரில் குழைச்சி பேஸ்ட் மாதிரி பண்ணி உடம்பு முழுக்க பூசி 15 நிமிஷம் ஊற வச்சு குளிங்க. உடம்பு நல்லா வாசமாக இருக்கும், வேர்வை வாடை குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னை என்கரேஜ் பண்ண அவசியம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய வீடியோவெல்லாம் பாருங்கள். ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் ஒரு நல்ல கண்டென்ட்டோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.